வேட்டையா படம் பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, ரொம்ப பரவசம், கொஞ்சம் கொஞ்சம் நடுக்கம் வேற. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தலைவரோட நடிக்க போகிறோம். நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்கிறதுன்றது வந்து அந்த அந்த பாஸு, எங்கே ஸ்ட்ரெஸ்ஸு.
ஆடுகளம் நரேன் அவர்கள் சித்ரா லட்சுமணன் அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் அவர் பேசியிருக்கிறத பார்க்கும்போது இப்படிலாம் கூட சூப்பர் ஸ்டாருக்கு வெறியர்கள் வந்து இருப்பாங்களா சினிமா துறையில் அப்படின்ற நமக்கு தோணுது. அதாவது பேட்டை படத்தில் தான் சூப்பர் ஸ்டாரோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது அவருக்கு. ஃபஸ்ட்டு பேட்டை திரைப்படத்தில் rajinikanth அவர்களோட நடிக்கிறாங்க. அப்போது சூப்பர் ஸ்டாரோட நிறையா விஷயங்கள் பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. அப்போது தான் எப்பேற்பட்ட ஒரு தலைவர் ஃபேன் அப்படிங்கிறத இவர் rajinikanth அவர்கள்ட்ட சொல்கிறார். எப்படின்னா, இவர் 8ஆம் வகுப்பு படிக்கிற காலகட்டத்தில் ஃபைனல் எக்ஸாம் அப்போ பில்லா படம் ரிலீஸ் ஆகுது. பில்லா படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக அந்த எக்ஸாமை எழுதி முடிச்சுட்டு போய் படத்தை வந்து பார்த்து செலிப்ரேட் பண்ணியிருக்கிறார். அந்த அளவுக்கு அப்போலேருந்தே சூப்பர் ஸ்டாரை ரசிச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் ஆடுகளம் நரேன் அவர்கள். அவர் rajinikanth அவர்கள்ட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் சொல்கிறார். ஒரு டயலாகை எப்படி டெலிவரி பண்ணுறது பக்காவா அப்படிங்கிறத உங்கள்கிட்டேருந்து தான் கற்றுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி அதை சூப்பர் ஸ்டார்ட்டே சொல்கிறாரு. உதாரணத்துக்கு சாமி படத்தில் சியான் விக்ரம் அவர்கள் பேசக்கூடிய ஒரு டயலாக், ஓல் சாமி, 2 சாமி, 3 சாமி, 4 சாமி, 5 சாமி, 6 சாமி அப்படின்னு விக்ரம் அவர்கள் சொல்லியிருப்பார். அந்த சாமி படத்துடைய சக்ஸஸ் ஃபங்க்ஷன், வெற்றி விழா நிகழ்ச்சி, அதில் rajinikanth அவர்கள் பேசுகிற போது அந்த டயலாகை சொல்லி காமிக்கிறார் ஸ்டேஜில். இம்புட்டுக்கும் அதை வந்து அவர் படத்தில் சொல்லலை, படத்தில் அந்த கேரக்டருக்கு உண்டான மேக்கப்போட காஸ்டியூம்ஸோட எதுவுமே அணிஞ்சுக்கிட்டு அந்த வசனத்தை வந்து அவர் rajinikanth அவர்கள் சொல்லலை. சாமி படத்துடைய வெற்றி விழாவில் போடியமில் சாதாரணமாக நின்றுக்கிட்டு வித்தவுட் மேக்கப் அந்த டயலாகை சொல்கிறார். ஆனால் விக்ரம் அவர்கள் சொன்ன அந்த டயலாக்கை rajinikanth அவர்கள் சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த பவர், அந்த ஒரு ஃபயர், அது வந்து ஒரு வேற மாதிரி இருக்குது. அது வந்து உங்களால் மட்டும்தான் சார் அதை வந்து கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள்ட்டே சொல்லியிருக்காரு. நம்மளும் அதை பார்த்துருப்போம். நீங்கள் இப்போ கூட பார்க்கலாம் யூடியூப்பில் சாமி சக்ஸஸ் மீட் ஃபங்க்ஷனில் rajinikanth அவர்களுடைய பேச்சுன்னு போட்டால் சொல்லியிருப்பார் அந்த டயலாகை. அதேமாதிரி ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி இந்த டயலாகை வேறு யாராவது சொன்னால் எப்படி சொல்லியிருப்பாங்க சொல்கிறார் நரேன் அவர்கள். ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்னா நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? ஏன் 400 வாட்டி கூட சொல்லிட்டு போ, ஏன் 200 வாட்டி சொல்லிட்டு போ, 1000 வாட்டி கூட சொல்லிட்டு போ, இது என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம கவுண்டர் கொடுத்துருவோம். ஆனால் அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லும்போது அது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை போய் ஈர்க்கிறதுன்னு இருக்குல்ல. அப்போ ஒரு டயலாகை சொல்கிறதா இருந்தால் எங்கே ஸ்ட்ரெஸ் பண்ணணும், எங்கே பாஸ் விடணும், எப்படி அந்த டயலாகை டெலிவரி பண்ணால் அது பல கோடி மக்களை போய் சென்றடையும் அப்படிங்கிறத பக்காவாக தெரிந்து வைத்திருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் அவர் வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படின்னு ஆடுகளம் நரேன் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆடுகளம் நரேன் அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு தலைவர் வெறியர் அப்படிங்கிறதையும் இந்த பேட்டியில் வந்து அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். இதை வந்து சொன்னது மூலமாக நீங்களும் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆடுகளம் நரேன் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் 100க்கு 100 உண்மையான விஷயம், நம்ம எல்லாருமே ஒத்துக்குவோம். இருந்தாலும் இவர் சொல்லியிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்து கீழே கமெண்ட்ஸை தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.